அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. இந்த சீரீஸ்ல நாம வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களுடைய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். சில தெய்வங்களுக்கு அந்த நட்சத்திரத்தோட எனர்ஜி இருக்கும். பொதுவா ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது படுத்திருக்கிற தெய்வத்தை குறிக்கும், சயன கோலத்தில் உள்ள தெய்வங்களை குறிக்கும். ஏன்னா ரேவதினாலே வந்து கல்லறையை குறிக்கக்கூடியது. இப்ப நம்ம படுத்து உறங்குறோம்னா அந்த உறங்கும் நிலை அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திரம். அப்படி பார்த்தா ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதர், அதுக்கப்புறம் மாசாணியம்மன், இவங்கெல்லாம் வந்து ரேவதி நட்சத்திரத்தோட இயக்கத்துல வருவாங்க. அவங்க வந்து பெருமாளா இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தோட இயக்கம் அப்படிங்கிறது படுத்திருக்கிற தெய்வங்களை குறிக்கும். அப்ப ரேவதி யாருக்கெல்லாம் யோகமா வருதோ, ரேவதியை யாரெல்லாம் இயக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மாசாணியம்மனை அடிக்கடி கும்பிட்டு வந்தீங்கன்னா அதிகமா அது இயங்கும். ஸோ அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சூட்சமமா தெரிஞ்சுக்கணும். அப்ப ரேவதி ஒத்து வராதவங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. அப்ப நல்லா இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு ரேவதி நட்சத்திரத்துல போனீங்கன்னா அருமையான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் நின்றுட்டு இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணணுமா, படுத்திருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணணுமா, உட்கார்ந்து இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணணுமா, இப்படிப்பட்ட சூட்சமங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி இந்த வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. தினமும் மாலை அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் பேஜஸ் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்க போறேன். ஆயிரம் கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். ஸோ இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அனைவரும் முன்பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.